வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
டாக்கா சர்வதேச விமான நிலையத்தின் சரக்கு முனையத்தில் தீ பற்றிக் கொண்டுள்ளதால் விமான போக்குவரத்து சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. வங்கதேச தலைநகர் டாக்காவில் உள்ள ஹஸ்ரத் ஷாஜலால் சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள சரக்கு முனையத்தில் இன்று பிற்பகல் இரண்டு புள்ளி ஒன்று ஐந்து மணியளவில் திடீரென தீப்பற்றி எரியத் தொடங்கியது. விமான நிலைய தீயணைப்பு படையினர் மற்றும் விமானப்படையினரும் இணைந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு அணைக்கப்பட்டது. இதில் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. இந்த சம்பவம் காரணமாக சுற்று வட்டார பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. தீ காரணமாக டாக்கா விமான நிலையத்தில் அனைத்து விதமான விமான சேவைகளும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. தீ பற்றியதற்கான காரணம் பற்றி விசாரணை நடக்கிறது. புதுச்சேரி ஜே சி எம் மக்கள் மன்றம் சார்பில் பாசிக் நிறுவன ஊழியர்களுக்கு தீபாவளி பரிசு பொருட்களை தலைவர் ரீகன் ஜான்குமார் வழங்கினார். புதுச்சேரி சார்பு நிறுவனமான பாசிக் வரும் டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதிக்குள் மூட முடிவு செய்யப்பட்டுள்ள அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. விரைவில் மூடப்பட உள்ள பாசிக் நிறுவனத்தின் ஊழியர்களுக்கு சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் மூலம் ஜே சி எம் மக்கள் மன்றம் சார்பில் தீபாவளி பரிசாக ஐந்து கிலோ அரிசி, மூன்று கிலோ சர்க்கரை, பட்டாசு பெட்டி வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. விழுப்புரம் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து கலெக்டர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடந்தது. மரக்காணம் தாலுகா அலுவலகத்தில் நடந்த கூட்டத்திற்கு கலெக்டர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தலைமை தாங்கினார். ஊரக வளர்ச்சித்துறை உதவி இயக்குனர் பயிற்சி இளவரசி முன்னிலை வகித்தார். மரக்காணம் பேரூராட்சி செயல் அலுவலர் ஜேம்ஸ் டி சாமி, தாசில்தார் நீலவேணி உட்பட அனைத்து துறை அலுவலர்கள் பங்கேற்றனர். கூட்டத்தில் கலெக்டர் பேசுகையில், கடலோர பகுதியான மரக்காணம் மற்றும் வானுஆர் தாலுகாக்களில் உள்ள மீனவ கிராமங்களில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். பேரிடர் பாதுகாப்பு மையங்கள் மற்றும் புயல் பாதுகாப்பு மையங்களில் பொதுமக்களை தங்க வைப்பதற்கும் அவர்களுக்கான அடிப்படை வசதிகள், உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட ஏற்பாடுகளை அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும்.